வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலு, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று மாலை நாலு ஐம்பத்தி நான்கு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் ஹஸ்தம். யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் சதயம். மேஷராசி நேயர்களே, வீட்டில் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பொறுமையுடன் செயல்படவும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். சாதகமான நிலை எதிலும் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் நினைத்த காரியம் நிறைவேறும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி பொறுமையுடன் செயல்படவும். பரணி சந்தர்ப்பங்கள் கூடும். கிருத்திகை உதவிகள் அதிகமாகும். ரிஷபராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் அனுகூலங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். நிதானம் தேவை. தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி அனுகூலங்கள் ஏற்படும். மிருகசிரீஷம் வளர்ச்சிகள் உருவாகும். மிதுன ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். வேலை தொடர்பான முயற்சிகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். உத்தியோகத்தில் தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். தேகநலன் சீராகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசிரீஷம் தடைகள் விலகும். திருவாதிரை அனுபவங்கள் கிடைக்கும். புனர்பூசம் தேகநலன் சீராகும். கடகராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் தன்னம்பிக்கை உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, பொருள் வரவுகளுக்கேற்ப செலவுகள் இருக்கும். சேமிப்பை அதிகப்படுத்த முயற்சிகள் செய்வீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கிடைக்கும். லாபமான நிலை உண்டாகும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
மகம் செலவுகள் கூடும். பூரம் வளமான நாள். உத்திரம் தடைகள் விலகும். கன்னிராசி நேயர்களே, பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நிதானம் தேவை. உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் லாபமான நிலை ஏற்படும். தொழிலில் வளர்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் மகிழ்ச்சிகள் கூடும். ஹஸ்தம் கடமைகள் அதிகமாகும். சித்திரை அலைச்சல்கள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். நிதானமாக செயல்படவும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் மென்மையான நிலை ஏற்படும். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சுவாதி செலவுகள் அதிகமாகும். விசாகம் தடைகள் விலகும். விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் ஆதரவுகள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். அனுகூலங்கள் உண்டாகும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்வீர்கள். மனதில் புதுவிதமான அனுபவங்களும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் ஆதரவுகள் கூடும். அனுஷம் நினைத்தது நிறைவேறும். கேட்டை தன்னம்பிக்கை அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களை, வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் வளர்ச்சிகள் கூடும். மகர ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். ஆலய அனுபவங்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். தேடல் தொடர்பான விஷயங்களிலும் லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல்களினால் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். மனிதர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நிம்மதியான நிலை கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் ஆதரவுகள் கிடைக்கும். திருவோணம் கௌரவங்கள் கூடும். அவிட்டம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். கும்பராசி நேயர்களை, அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையும் ஏற்படும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும். சதயம் வளமான நாள். பூரட்டாதி நிம்மதி கிடைக்கும். மீனராசி நேயர்களை, தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் நட்பு வட்டாரம் விரிவடையும்.
புகழும் கைகூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி ஆதாயங்கள் கிடைக்கும். உத்திரட்டாதி நல்ல முடிவுகள் கிடைக்கும். ரேவதி நட்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.